குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி குரோதி வருடம் ஆனி மாதம் 11ஆம் தேதி 25/6/2024 செவ்வாய்க்கிழமையாகின்ற 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்க்கலாம். கூடவே இன்றைய நாளுக்கு உண்டான கோச்சார நிலை, பஞ்சாங்க நிலை, ஜோதிட குறிப்பு, மேலும் இன்றைய நாளுக்கு உண்டான சுப நேரங்கள் பற்றிய விவரங்களை பற்றி தெளிவாக பார்க்கலாம். இன்றைய பஞ்சாங்க நிலை, இன்றைய நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் மதியம் 2:32 வரை. இன்றைய திதி சதுர்த்தி திதி நள்ளிரவு 11:11 வரை. இன்றைய கரணம் பவகரணம் மதியம் 12:18 வரை. இன்றைய நித்திய நாமயோகம் வைதிருதி நாமயோகம் காலை 9:05 வரை. இன்றைய சுப நேரங்கள் செவ்வாய்க்கிழமையாகிய இன்று காலை 10:30 மணி முதல் 11 மணி வரையும், மதியம் 12 மணி முதல் 1 மணி வரையும், மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரையும், இரவு 7 மணி முதல் 8 மணி வரையும், 10 மணி முதல் 12 மணி வரையும் இன்றைய சுப நேரங்களாக பார்க்கப்படுகிறது. இன்றைய நாளுக்குண்டான கோச்சார நிலை: மேஷத்தில் செவ்வாய், ரிஷப ராசியில் குரு பகவான், மிதுன ராசியில் சூரியன், சுக்கிரன், புதன் இணைவு, கன்னி ராசியில் கேது பகவான், மகர ராசியில் சந்திரன், கும்ப ராசியில் சனி பகவான், மீன ராசியில் ராகு. இந்த கிரகநிலைகளின் அடிப்படையில தான் இன்றைய நாளானது பிறக்குது. 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை இன்றைய கிரகநிலைகளின் அடிப்படையில பார்க்கலாம். முதல்ல மேசராசி. மேசராசிக்கு இன்றைய நாள் உங்களுடைய திறமையை ரொம்ப சரியா, ரொம்ப துரிதமா, ரொம்ப வேகமா பயன்படுத்தி உங்களுடைய காரியங்களில் இருக்கக்கூடிய ஏற்ற இறக்கங்களை சரி செய்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக பார்க்கப்படுகிறது. உறவுகள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள் உங்களுடைய காரியங்களை வெற்றி பெறச் செய்வதில் அப்படிங்கிறத சொல்லுது இன்றைய நாள். அனைத்துமே உங்களுடைய திறமையினால உங்களுக்கு சாதகமா சில சம்பவங்கள் நடக்கக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் கருமை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 8. ரிஷபராசி. உங்களுடைய வளர்ச்சிக்கான சில முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. உங்களுக்கு தேவையான மாற்றங்களை செய்து கொள்வீர்கள். தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. கூடவே இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டீங்கன்னா, தேவையான நேரத்துல தேவையான உதவிகள் கிடைப்பதற்குண்டான ஒரு சூழல்களையும் இன்றைய நாள் சொல்கிறது. வயது மூத்த நபர்கள் உங்களுக்கு அனுசரணையாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை சொல்கிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 3. அடுத்ததா மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, தேவையற்ற பேச்சை குறைக்கிறதுனால பலவிதமான பிரச்சனைகள் நம்ம கிட்ட வராம இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா குடும்பத்துக்குள்ள நிறைய சங்கடங்கள், சலிப்புகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். தேவையில்லாத விஷயங்களை பேசுறதுனால நம்மளே ஒரு மன அழுத்தத்தை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உண்டு. ஸோ அந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டியது நல்லது. பேச்சை குறைப்பதால் பிரச்சனைகள் குறையும் நாள் இன்ற நாள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 9. அடுத்ததா கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னா, முழுக்க முழுக்க உங்க நண்பர்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் கூட்டாளிகளுக்கும் பொது ஜன மக்களுக்கும் முழுமையான ஆதரவை தரக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. வாழ்க்கை துணையெல்லாம் அப்படி கவனிச்சுக்குவீங்க இன்னைக்கு. ஆனா நிறைய பாசத்தை காட்டுவீங்க. அதே அளவு பாசம் திருப்பி நம்ம கிட்ட கிடைக்கணும். நம்ம அவங்க மேல வைக்கல அப்படின்னா அது கோபமா மாறுது, சங்கடமா மாறுது. ஸோ நீங்க வைக்கிற அளவுக்கு அவங்க உங்களுடைய வாழ்க்கை துணை உங்ககிட்ட காட்ட முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெளிவா புரிஞ்சுக்கோங்க. நீங்க அவங்க மேல பாசமா இருக்கிறது அது உங்களுடைய விருப்பம் அப்படிங்கிறதையும் மைண்ட்ல ஏத்திக்கோங்க. இல்லை அப்படின்னா தேவையில்லாத சங்கடங்களும் வரும். வியாபாரம் விருத்தியாகும், வாடிக்கையாளர் எண்ணிக்கை அதிகரிக்கும், நட்பு வட்டம் விரிவடையக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 6. அடுத்ததா சிம்மராசி. சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, செய்யக்கூடிய வேலையில அதிகப்படியான அலைச்சலும் டென்ஷன் ப்ரெஷர் எல்லாமே இந்த நாள் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் சொல்லுது. ஏன்னா சின்ன விஷயம் கிடையாது. இன்னைக்கு பெண்களால் அவ்வளவு பிரச்சனைகள் வர்றதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை சொல்லுது. முடிந்த அளவு பெண்களிடம் இந்த தள்ளியே இருக்கிறது நல்லது. அவருடைய பேச்சை கேட்டு எந்த ஒரு காரியம் செய்தாலும் அது இன்னைக்கு நெகட்டிவா போறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனா எதிர்ப்புகள்னு யாராவது வந்துட்டா அவங்கள ஜெயிக்காம விட மாட்டீங்க. அது சிம்மத்துக்கு இன்னைக்கு ஒரு பாசிட்டிவ். மற்றபடி பெண்கள் கிட்ட ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படிங்கிறத தெளிவா புரிஞ்சுக்கோங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய நரசிம்மர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 5. அடுத்ததா கன்னிராசி. கன்னிராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, மனசுக்கு என்னென்னவெல்லாம் பிடிக்குது அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு வச்சிருப்போம் இல்லையா? ஸோ அதை வெளிப்படுத்துறதுக்கு கூட சான்சஸ் கிடைக்காம ரொம்ப நாள் அவதிப்பட்டிருப்பீங்க. ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலையில தான் கன்னி போயிட்டு இருக்கு. ஸோ அதையெல்லாம் தாண்டி உங்க மனசுக்கு என்னென்னவெல்லாம் திருப்தியோ, இதெல்லாம் உங்களுக்கு சுகம் தருமோ, எதெல்லாம் சந்தோஷம் தருமோ, அதுல சில காரியங்கள் இன்றைய நாள் உங்களுக்கு நடக்க போகுது அப்படிங்கிறத சொல்லுது. பிரச்சனைகளை தாண்டி உங்களுக்கு ஒரு நிம்மதி, ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறது கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை இன்றைய நாள் சொல்கிறது.
மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 1. அடுத்ததான் துளாராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போறோம். வேலையில அதிகப்படியான அலைச்சல்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் இருந்தாலும் அனைத்தையும் உங்களுடைய துரிதமான செயல்பாட்டினால், புத்திசாலித்தனமான சமயோஜித புத்தியினால் நினைத்ததை நினைத்தபடி செய்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. உங்களுடைய முழு திறமையை காட்ட வேண்டிய ஒரு கட்டாயம் இன்றைய நாள் உங்களுக்கு உண்டு. அதை கண்டிப்பா காட்டி அதுல ஜெயிச்சும் காட்டிடுவீங்க. இன்னைக்கு காரிய வெற்றி உண்டாகக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மாரியம்மன் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 2. அடுத்ததா விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, எல்லாமே தன்னம்பிக்கையும் தைரியம் தான் ஒரு காரியத்தை ஜெயிக்கிறதுக்கும் இல்லை அதுலேருந்து தோல்வியை ஒப்புக்கொண்டு விலகி வர்றதுக்கும் காரணம் அப்படிங்கிறத உணருவீங்க. அப்போ முழுக்க முழுக்க நம்ம எடுக்கக்கூடிய முயற்சிகள் சரியான நேரத்துல சரியான வேகத்துல இருந்ததுன்னா நம்மளுக்கு கண்டிப்பா வெற்றி உண்டு அப்படிங்கிறதையும் மனசார ஒத்துக்குவீங்க. கண்டிப்பா இன்னைக்கு நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு நல்லதொரு வெற்றியையும் வளர்ச்சிக்கான சில முக்கியமான மாற்றங்களையும் தரக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 5. தனுசு ராசி. எனக்கு மட்டும்தான் பேச தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை உளறி கொட்டக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. அதன் மூலமாக குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத டென்ஷன், பிரஷர், அலைச்சல், மன நெருக்கம், பண கஷ்டம் இது எல்லாமே நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. எதிர்பாராத நேரத்துல திடீர்னு பண வரவு உண்டாகிறதுக்கு ஒரு சூழ்நிலையை சொல்லுது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 6. அடுத்ததான் மகர ராசி. மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, நண்பர்கள் தேடி வந்து பேசக்கூடிய ஒரு அற்புதமான சூழல். சில நபர்களுக்கு கூட்டு தொழில் செய்யலாம் அப்படிங்கிற எண்ணம் உருவாகும். அந்த மாதிரியான ஒரு நல்ல கூட்டாளிகள் கிடைச்சிட்டாங்க அப்படிங்கிற ஒரு சந்தோஷம், ஒரு திருப்தி இருக்கும். வாடிக்கையாளர் எண்ணிக்கை அதிகரிக்கும். அதே போல நட்பு வட்டம் விரிவடையக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. கணவன் மனைவியிடையே இருந்து வந்த அந்த கசப்புணர்வுகள் நீங்கி உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களை தேடி வரக்கூடிய ஒரு அற்புதமான சூழலையும் சொல்கிறது.
இருந்தாலும் மனசுக்குள்ள ஏதோ ஒரு நெருடல், இதெல்லாம் நல்லா இருக்குமா, இதெல்லாம் நீடிக்குமா பிடிக்குமான்ட்டு இருக்கிற மூமெண்ட்டை என்ஜாய் பண்ணாம போயிடுவீங்க இன்றைய நாள். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் சரிப்படுத்திக்கிட்டா போதுமானது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 9. அடுத்ததா கும்பராசி. கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்க போகுதுன்னா, பெண்கள் மூலமாக எதிர்பாராத செலவீனங்களும் எதிர்ப்புகளும் வருவதற்குண்டான ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. வேலை பளு அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, வேலையில் அலைச்சலை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, உடலுக்கும் மனதிற்கும் ஓய்வு தேவை அப்படிங்கிற விஷயத்தை இன்றைய நாள் முழுமையாக உணரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 3. அடுத்ததா மீனராசி. மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, மனசுக்கு பிடித்தமான பலவிதமான விஷயங்களை ஒரே நாள்ல செய்துக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இன்றைய நாள் மனதிற்குள் உதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஏகதேசம் நீங்க நினைச்ச காரியங்களை, திட்டமிட்ட காரியங்களை ஆல்மோஸ்ட் உங்களுக்கு சாதகமா முடிச்சுக்குவீங்க. என்ன நினைக்கிறீங்களோ அதை செய்யவும் கூடிய ஒரு அற்புதமான சூழல் தான். அதை செய்து அதன் மூலமாக லாபமும் வெற்றியும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 8. அடுத்ததா 9ஆம் பாவத்துல ராகு பகவான் இருந்தா என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு வந்துருந்தோம். ஸோ அதுல நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி 9ஆம் இடத்துல ராகு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டீங்கன்னா தந்தை ஆவதற்கு தாமதமாகுது. சில நேரங்கள்ல தந்தை ஆக முடியாம போகக்கூடிய ஒரு சூழ்நிலையும் சொல்கிறது. இது வாழ்க்கை துணையினுடைய ஜாதக அமைப்புகளை பொறுத்து மாறுபடும். அதே போல பெண்களுக்கு இந்த கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகளும் குழந்தை பேறு சம்பந்தமான பிரச்சனைகளும் உண்டாகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. சந்ததி யோகம் குறைவுபடக்கூடிய ஒரு அமைப்பை சொல்கிறது. அதே போல நான் இந்த 9ஆம் இடத்துல ராகு இருக்குது அப்படின்னா அந்த ஜாதகர் வளர வளர தந்தையினுடைய செல்வாக்கு சற்று குறைவதற்குண்டான வாய்ப்புகளை இது ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துக்கு இடமில்லை. கூடவே அந்த 9ஆம் இடத்துல ராகு மட்டும் இல்லாம பாவகிரகங்களான சனி, செவ்வாய் போன்ற லக்னப்படி அஷ்டமாதிபதி இந்த மாதிரியான கிரகங்கள் இணையும் போது அது தொந்தரவு அதிகம் தரும். தனித்த ராகும் பெரிய தொந்தரவுகளை தருவதில்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு அமைப்பா இருக்கு. அதே போல 9ஆம் பாவத்துல ராகு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, அதாவது தன்னை விட எந்த விதத்திலையும் தன்னுடைய தகுதிக்கு தன்னுடைய அமைப்பிற்கு சரியான ஒரு நிலையில் இல்லாத ஒரு பெண்ணிடம் அல்லது ஒரு ஆணிடம் பழக்க வழக்கம் உருவாகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. திருமணத்திற்கு முன்பும் இதே போலதான் திருமணத்திற்கு பின்பும் இந்த அமைப்புகள் வர்றதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ அவர்களால் நம்மளுடைய பெயர் கெட்டு போகுமே தவிர நம்மள நல்லது எதுவும் நடந்துராது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அந்த மாதிரி ஏதாவது தொடர்புகள் ஏற்படுற மாதிரியான ஒரு சூழல்கள் இருந்தால் அதுல இருந்து விலகி இழுக்க வேண்டிய ஒரு கட்டாயமும் 9ஆம் இடத்து ராகு இருக்கக்கூடிய ஜாதக அமைப்புகள் சொல்கிறது. ஸோ அதில் கொஞ்சம் கவனமா இருக்கணும். நாளைக்கு 10ஆம் இடத்துல ராகு பகவான் இருந்தால் என்னென்ன விஷயங்களை செய்வார் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்ப்போம். உலக மக்கள் அனைவருக்கும் எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.